வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் உங்களை சிரிக்க வைக்கும் இரண்டு குட்டி கதைகளை பார்க்க போகிறோம். வாங்க இப்போ கதை கேட்கலாம். முதல் கதை, முட்டாள்தனம் எங்கும் இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் பிரபலமான ஒரு வர்த்தக நிறுவனம் இருந்தது. அந்த நிறுவனத்தில் பணியாற்றியவர்கள் எல்லாரும் சரியாக வர்றதில்லை. நிறைய பேர் கட்டடிச்சிடுவாங்க. அந்த நிர்வாகத்தின் நிர்வாகி எவ்வளவோ முறை பணியாளர்களை அழைத்து பேசி பார்த்தார், அபராதங்கள் விதித்து பார்த்தார், எதுவும் சரிப்பட்டு வரல. அதனால் அவர் தங்களோட தலைமை அலுவலகத்துக்கு போன் செஞ்சு பணியாளர்களின் ஒழுங்கீனத்தையும் அவர் எடுத்த நடவடிக்கைகளையும் தங்கள் முதலாளியிடம் எடுத்து சொன்னார். முதலாளி தான் வந்து பிரச்சனையை தீர்ப்பதாக சொன்னார். அடுத்த விமானத்திலேயே அவர் கிளை அலுவலகத்துக்கு வந்து சேர்ந்தார். அவர் வரும்போது பாதிக்கு மேற்பட்டவர்கள் வேலைக்கு வராமல் இருந்தாங்க. நிறுவனத்தில் பணிக்கு வந்தவர்களை அழைத்து அவர் பேசினார். நான் இந்த நிறுவனத்துக்குள் நுழையும் போது இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்களை விட பணிக்கு மட்டம் போட்டு விட்டு சென்ற பணியாளர்களின் முகம்தான் என் கண்களுக்கு தெரிகிறது. நான் இப்போது சொல்வது இங்கு வந்தவர்களுக்காக அல்ல, வராதவர்களுக்காக தான். அவர்கள் இதை கவனமாக கேட்டு என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் நினைவில் கொள்வார்கள் அப்படின்னு நம்புகிறேன். அதன் பிறகு அவர் நிறைய பேசினார். ஒரு மணி நேரத்துக்கு பின் கூட்டம் கலைந்து சென்றது. அப்போது பணியாளர்களில் ஒருவனான லூயி கேட்டான், நம்முடைய முதலாளியின் வார்த்தைகளில் உள்ள நியாயத்தை பார்த்தாயா ஜேம்ஸ்? அதை விடு லூயி, அவர் நமக்காகவா பேசினார்? பணிக்கு வராதவர்களுக்காகத்தானே பேசினார். இதை கேட்டபோது எனக்கு சிரிப்பாக தான் வந்தது. எந்த மடையனாவது இருப்பவர்களை விட்டு இல்லாதவர்களுக்காக பேசுவானா? லூயி சிரித்தான். இந்த மடத்தனத்தை நம் முதலாளியிடம் மட்டுமா செய்தார்? காலங்காலமாக இந்த மடத்தனம் நடந்துட்டு தான் இருக்கு. நீ என்ன சொல்ற லூயி? அரசாங்கமே இப்படிப்பட்ட தவறுகளை செய்யும்போது பிரச்சனையுள்ள தனி மனிதன் என்ன செய்வான்? நீ சொல்றது எனக்கு விளங்கவில்லை லூயி அப்படின்னு கேட்டான் ஜேம்ஸ். சொல்கிறேன் கேள். இங்கேருந்து 10 கல் தள்ளி நீ நடந்து சென்றால் ஒரு நார்ச்சந்தி வரும். அந்த நார்ச்சந்தியில் ஒரு கைகாட்டி மரத்தை ஊன்றி இருக்கிறார்கள். அந்த கைகாட்டி மரம் 4 திசைகளில் ஒன்றை நோக்கி கை காட்டி கொண்டிருக்கிறது. அதில் எழுதப்பட்டுள்ள வாசகம் என்ன தெரியுமா? இதுதான் டிம்பக்ட் போகும் வழி. அந்த அறிவிப்பை படிக்க தெரியாவிட்டால் அருகிலுள்ள தச்சு பட்டறையில் விசாரித்து கொள்ளவும் அப்படின்னு சொன்னான் லூயி. ஜேம்ஸ் சிரித்தான். நீ சொன்னதும் எனக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது லூயி. நானும் என் நண்பர்கள் சிலரும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஓடை ஒன்றில் குளிக்க போனோம். அப்போ நீருக்குள் ஒரு பலகையை நட்டிருந்தார்கள். அந்த பலகையில் இருந்த வாசகம் என்ன தெரியுமா? இந்த பலகையானது நீருக்குள் மறைந்து விட்டது என்றால் இதை கடந்து செல்வது ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு இருந்தது. லூயி குலுங்கி குலுங்கி சிரித்தான். இதை போல நானும் கூட ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். என்னோட நெருங்கிய நண்பன் ஒருவன் இறந்து போனான். அவனை அடக்கம் செய்ய நானும் கல்லறை வரைக்கும் போனேன். கல்லறை செல்லும் பாதையில் இப்படி எழுதி வச்சிருந்தாங்க, இது ஒரு வழி பாதை. இதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? நான் என் மனைவியுடன் ஓய்வுக்காக மலைவாசத்தலம் போயிருந்தேன். நகரத்தின் சந்தடிகளிலிருந்து விலகி மலைவாசம் செய்வது பேரின்பமான ஒன்றல்லவா? அங்கே ஒரு விளம்பர பலகை இருந்தது. அமைதியாக இருந்து நிசப்தத்தை கொண்டாடுங்கள். 2 பேரும் சேர்ந்து சிரிச்சாங்க. முட்டாள்தனம் எங்கும் இருக்கிறது இல்லைங்களா? இரண்டாவது கதை, நியாயத்துக்கு காலமில்லை. ஒரு ஊரில் 2 நண்பர்கள் இருந்தார்கள். இவர்கள் கல்வி அறிவு அற்றவர்கள். இவர்கள் பேசும் பேச்சும் செய்யும் செயலும் படுமுட்டாள்தனமாக இருக்கும். அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் சற்று தொலைவில் யதார்த்தமாக வந்து உட்காருவது போல ஒரு கூட்டம் கூடிவிடும். அவர்களின் பேச்சு அவர்களுக்கு பொழுதுபோக்கு. ஒரு தடவை அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது அவர்களிடையே ஒரு விஷயத்தை பற்றி கடும் வாக்குவாதம் எழுந்தது. இந்த உலகத்துக்கு எது முக்கியம்? சூரியனா சந்திரனா? இதுதான் வாக்குவாதம். அவர்களில் ஒருவன் சூரியன்தான் என்றான். இன்னொருவன் சந்திரன்தான் என்றான். பேச்சு முற்றியது. அதுவரை நண்பர்களாக இருந்தவர்கள் தாங்கள் நண்பர்கள் என்பதையே மறந்தார்கள்.
கை கலந்தார்கள். மிகப்பெரிய அடிதடி உருவாயிற்று. நான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணாமல் விடமாட்டேன். யார் சொல்வது உண்மை என்று இந்த உலகத்துக்கு தெரிந்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சவால் விட்டு கொண்டனர். மறுநாள் பஞ்சாயத்தார் முன்னிலையில் சூரியன்தான் முக்கியம் என்று சொன்னவன் பிராது கொடுத்தான். சந்திரன் முக்கியம் என்று கூறியவனை பஞ்சாயத்தார் அழைத்து வரும்படி கூறினார்கள். இவர்கள் சொன்ன வாத பிரதிவாதங்களை கவனமாக அவர்கள் கேட்டார்கள். பின்னர் அவர்கள் தங்களுக்குள் ஒருமனதாக இந்த பிரச்சனையை ஆழமாக அலசி பார்த்தார்கள். பல மணி நேரங்கள் ஓடின. பஞ்சாயத்தார் அறையில் சென்றவர்கள் வரவில்லை. இருவரும் தவித்து போனார்கள். கடைசியில் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்று கம்பீரமான குரலில் பஞ்சாயத்து தலைவர் ஆரம்பித்தார். அனைவரும் காதை தீட்டிக் கொண்டனர். கூர்மையாக அவர்களை பார்த்தவாறு இருந்தனர். இந்த உலகிற்கு அதிகமாக தேவைப்படுவது சூரியன் அல்ல, சந்திரன்தான். ஏனென்றால் சூரியன் இல்லாவிட்டாலும் பகல் நேரத்தில் நம்மால் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது. ஆனால் இரவிலே சந்திரன் மட்டும் இல்லாவிட்டால் நம்மால் எதையும் பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு அமாவாசை இரவில் நம்மால் எதையாவது பார்க்க முடியுமா? சூரியன் நிலை அப்படி இல்லை. வெளிச்சமே தேவையில்லாத பகல் நேரத்தில் தானே அவனால் பிரகாசிக்க முடிகிறது. எனவே பஞ்சாயத்தாரின் தீர்மானம் என்னவென்றால், இந்த உலகுக்கு அதிமுக்கிய தேவை சந்திரனே. அவர் கூறி முடித்தார். இந்த கூர்மையான தீர்ப்பை கேட்டு அனைவரும் கைத்தட்டி சிரித்தார்கள். நியாயத்துக்கு காலம் இல்லைங்க.